மட்டக்களப்பு மண்ணில் முதல் முறையாக வெளிநாட்டு உயர்கல்வி கண்காட்சி இம்மாதம் பதினான்காம் மற்றும் பதினைந்தாம் திகதிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஐக்கிய ராச்சியத்துக்கான விமான பயணச்சீட்டு இலவசம்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை நிலவரங்களையும் இஸ்ரேல் ஈரானிய போர் நிலவரங்களையும் ஒருங்கு சேர பார்க்கலாம். முதலில் இலங்கை நிலவரங்கள் மீதான பார்வையை பதிக்கலாம். உலக வரலாற்றில் அரசியல் மற்றும் ராஜதந்திர தளங்களின் உறவுகள் சில வேளைகளில் விசித்திரங்களையும் சந்தர்ப்பவாதங்களையும் வெளிப்படுத்திக் கொள்ளும். இவ்வாறான நிலைமைகளை உள்ளூர் முதல் உலக அரங்கு வரை கொசுறுகளாகவும் பெரிசிகளாகவும் நீங்கள் கண்டுகொள்ளலாம். அந்த வகையில் தமிழர்களின் அரசியல் பரப்பில் உள்ள அணிகளும் இடம் மாறிக்கொள்வது குறித்த புதிய புதிய கொசுறு செய்திகளும் உள்ளன. இதனால் தமிழரசு கட்சிக்காரர்கள் முன்னரெல்லாம் தாமே ஒட்டுக்குழு என வர்ணித்த Douglas Devananda வின் இபிடிபி எனப்படும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியுடன் சேர்ந்து யாழ் மாநகர சபையில் ஆட்சி அமைத்த நகர்வுக்கு தமது வீட்டில் வீணை வாசித்து புலகாங்கிதப்படும் காட்சிகளும் வந்தன. இதேபோல கிழக்கின் உள்ளூராட்சி சபை ஒன்றில் சங்கு சைக்கிள் கூட்டணி முகமொன்று ஏ கே டி தரப்பின் வேட்பாளர் ஒருவர் தவிசாளர் பொறுப்புக்கு நின்றபோது நேற்று அவருக்கு வாக்களித்துக் கொண்டதான அரசல் புரசலான கதைகளும் வந்திருந்தன. இதற்கும் அப்பால் இதுவரை கஜேந்திரகுமார் அணியின் போர்வாளாக இருந்த சுகாஸ் கனகரட்னம் நேற்று யாழ் மாநகர சபையின் முதல்வர் தெரிவு இடம்பெற்ற பின்னர் தனது சமூக வலைத்தளத்தில் இட்ட பதிவொன்று அவரது சொந்த அணியை நோக்கிய சுட்டு விரல் நீட்டல் பதிவாகவும் மாறியிருந்தது. பதவி வெறியர்களின் கூடாரமாக மாறும் தமிழ் தேசிய அரசியல் அழிவின் விளிம்பை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக சலித்துக் கொண்ட சுகாஸ் தமிழர்களின் விடுதலை போரில் தமது இளைய உயிர்களை ஈந்த ஐம்பதாயிரம் மாவீரர்களின் தியாகங்களும் வீண் போகாமல் காத்து கொள்ள வேண்டியது தமிழ் தேசியவாதிகளின் கடமை என்றும் பதிவிட்டார். ஒருவேளை தனது சொந்த அணியின் தற்போதைய போக்குக்கும் சேர்த்துதான் சுகாஸ் இந்த உள்குத்து பதிவை இட்டுக்கொண்டாரோ தெரியவில்லை. ஏனெனில் தமிழர்களின் விடுதலை போரில் கொழும்பு அதிகார மையத்துடன் இறுதி வரை நெருங்கி செயற்பட்ட முகம் என்ற கடுமையான விமர்சனத்தை பெற்ற சித்தார்த்தனின் புலட்டின் பதிவில் உள்ள ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது கொள்கை கூட்டணியை அமைத்துக் கொண்டார். அவர் கொள்கை கூட்டணி அமைத்த அந்த அணியில் முன்னாள் இபிடிபியின் உடைவாள் முருகேசு சந்திரகுமார் இருப்பதும் உபரியான விடயம்.
ஒருவேளை தனது சொந்த அணியின் சமகால நகர்வுகள் சுகாஸ் கனகரட்னத்துக்கு உவகையற்ற நகர்வுகளாக தெரிந்து கொள்வதால் தானோ என்னவோ, பதவி வெறியர்களின் கூடாரமாக மாறிய தமிழ் தேசிய அரசியல் அழிவின் விளிம்பை நோக்கி நகர்வதான அவரது சலிப்பு நிலை வெளிப்பட்டிருக்கக்கூடும். ஆனால் சுகாஸ் கனகரட்னம் கொண்டிருக்கும் இந்த சலிப்பு முன்னர் ஒரு காலத்தில் கஜேந்திரகுமாரின் உடைவாளாக இருந்த மணிவண்ணர் அங்கிருந்து வெளியேறிக் கொண்டது போல சுகாசும் ஒரு புதிய திசை வழியை எடுக்கலாம் என்ற ஊகங்களும் எழும்பிக் கொள்கின்றன. ஆனால் சுகாஸ் சலிப்புற்றிருப்பதாகவும் அவர் புதியதொரு திசை வழியை எடுக்கலாம் என கூறப்பட்டாலும் வாக்கு சீட்டுகளின் ஆட்டம் இடம்பெறும் தேர்தல் களங்களில் அது என்னதான் ஜனநாயக முறையிலான ஒரு நடைமுறையாக இருந்தாலும் அதில் நேஷன் எனப்படும் தேசத்துக்கான அரசியல் என்பது இரண்டாம் பட்ச நிலையில் தான் இருக்க முடியும். இதற்கிடையே முன்னர் கஜேந்திரன்களின் அணியிலிருந்து விலகி இப்போது மானாக துள்ளிக்கொள்ளும் அதே மணிவண்ணன் இன்னும் சில மாதங்களில் வரக்கூடிய மாகாண சபை தேர்தலுக்கிடையில் தமிழரசு கட்சியுடன் கரைவதற்கு தயாராகும் ஒரு மெல்டிங் பொட் எனப்படும் கரையும் கூழ்ப்பான நிலையில் இருப்பது வேறு விடயம். ஆக மொத்தம் இந்த மாத ஆரம்பத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேற்பார்த்த தமிழ் தேசிய பேரவையும் சங்கு அணியான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் ஒப்பமிட்டுக் கொண்ட கொள்கை உடன்பாடு தமிழரசு கட்சியில் அந்த கட்சி எதிர்நோக்கும் நவ சாபக்கேட்டின் உற்சவ மூர்த்தியாக கருதப்படும் Sumanthiran உக்கு ஒரு செக்மேட்டை வைத்தது யதார்த்தமான விடயம். ஆனால் Sumanthiran ஓ தனது வியூகங்களால் அந்த செக்மேட்டை டக்ளஸ் அணியுடன் சேர்ந்து இப்போது சமாளித்திருப்பதால் தமிழ் கட்சிகளின் பூமராங் தாக்கங்கள் மாறி மாறி வந்து கொள்கின்றன. இதன் அடிப்படையில் நோக்கினால் சட்டவாளர் சுஹாஸ் கனகரட்னம் சலிப்புறுவது போல தமிழ் தேசிய அரசியல் அழிவின் விளிம்பை நோக்கி செல்லும் பதவி வெறியர்களின் கூடாரங்களாக மாறுவதில் சில யதார்த்த கவலைகள் இருக்கத்தான் செய்கின்றன. உள்ளூர் அரசியல் களத்தில் மட்டுமல்ல, உலக வரலாற்றிலும் இவ்வாறாக அணிகள் இடம் மாறிக்கொள்வதற்கும் பல உதாரணங்கள் உள்ளன. கடந்த வியாழன் இரவு முதல் இந்த பதிவு பதியப்படும் வேளை வரை ஒன்றையொன்று அழிக்க துடித்து கங்கணம் கட்டிக்கொண்டு மாறி மாறி தாக்குதல்களை நடத்தும் இஸ்ரேலும் ஈரானும் கூட ஒரு காலத்தில் நெருங்கிய நண்பர்களாகவும் பங்காளிகளாகவும் இருந்த நாடுகள்தான். எழுபத்தி ஒன்பதில் ஈரானில் இஸ்லாமிய புரட்சி ஏற்படுவதற்கு முன்னர் பாரசீக பஹ்லவி வம்சத்தால் ஆளப்பட்ட ஈரான் அன்று இஸ்ரேலின் நெருங்கிய கூட்டாளியாகவும் நட்பு நாடாகவும் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் இரண்டு நாடுகளும் கூட்டாக ஏவுகணைகளை உருவாக்கிக் கொள்ளவும் தமக்கிடையில் ஒப்பந்தங்களையும் செய்திருந்தன. ஆனால் இன்று முன்னர் ஒரு காலத்தில் கூட்டாக ஏவுகணைகளை உற்பத்தி செய்ய ஒப்பந்தங்களை போட்ட அதே இஸ்ரேலும் ஈரானும் தான் விடிய விடிய ஒன்றை ஒன்று அழித்துக் கொள்ளும் வகையில் அலையலையான தாக்குதல்களை நடத்தி கொண்டன.
மத்திய கிழக்கை பொறுத்தவரை ஈரானிய இராணுவம் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவமாக இருந்தது. ஆனால் இப்போது இஸ்ரேலை காக்க அமெரிக்கா உட்பட்ட மேற்குலக அணி கவசமாக இருப்பதால் ஈரானின் தாக்குதலுக்கு இஸ்ரேல் தாக்கு பிடிப்பது மட்டுமல்ல, அது பலமான பதிலடிகளையும் வலிந்த தாக்குதல்களையும் நடத்தி வருகிறது. கடந்த வியாழக்கிழமை இரவு முதல் இந்த பதிவு பதியப்படும் வரை இஸ்ரேலும் ஈரானும் கடுமையான வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இஸ்ரேல் இந்த தாக்குதல் ஆட்டத்தை தொடங்கிய போது ஈரானுக்கு கடுமையான இழப்புகள் ஏற்பட்டன. ஆனால் இப்போது அது திருப்பி தாக்கி வருகிறது. ஈரானை பொறுத்தவரை பத்துக்கு மேற்பட்ட அதன் அணுசக்தி மற்றும் இராணுவ தளங்கள் இஸ்ரேலால் கடந்த வியாழன் இரவு தாக்கப்பட்டது. இந்த தாக்குதலில் ஈரானுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டது. ஈரானின் புரட்சிகர காவல்படையின் தலைமை தளபதி உட்பட்ட முக்கிய படை தளபதிகளும் அணுசக்தி விஞ்ஞானிகளும் இஸ்ரேலிய நடவடிக்கையில் கொல்லப்பட்டமை ஈரானுக்கு கடுமையான சீற்றத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தியுள்ளதால் அது பல நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவி வருகிறது. ஈரானால் ஏவப்பட்ட நூற்றுக்கணக்கான பல்வேறு ரக பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகள் இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவையும் ஜெருசலேமையும் தாக்கியுள்ளது. ஈரான் தற்போது ஏவி வரும் பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகள் உந்துகணை தொழில்நுட்பத்தை கொண்ட, அதாவது ராக்கெட் தொழில்நுட்பத்தை கொண்ட ஏவுகணைகளாகும். பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகளில் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளும் உள்ளன. எனினும் ஈரான் தற்போது குறுகிய தூர பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகளை ஏவி வருகின்றது. இந்த ஏவுகணைகள் முன்னூறு கிலோமீட்டர் தூரம் முதல் ஆயிரம் கிலோமீட்டர் வரை பாய்ந்து சென்று தாக்கக்கூடியவை. ஈரானை பொறுத்தவரை அதனிடம் இருபத்தி ஏழு வகையான பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகள் உள்ள நிலையில் பல ரகங்களில் இஸ்ரேல் மீது அது தாக்குதலை தொடுத்து வருகின்றது. ஆனால் ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலும் ஈரான் மீது வரலாற்றில் மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கை என்ற கொட்டொலியுடன் தனது தாக்குதல்களை தொடர்கிறது. இரண்டு நாடுகளும் நேற்றிரவு இரவிரவாக தாக்குதல்களை நடத்தி கொண்டதால் இரண்டு நாடுகளின் குடிமக்களும் தமது தூக்கத்தை தொலைத்து பீதியுடன் இரவு வேளையை கழித்தனர். இன்று அதிகாலை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் உள்ள மெஹ்ராபாத் சர்வதேச விமான நிலையம் தீப்பிடித்தது. இந்த விமான நிலையத்திலிருந்து அடர்த்தியான புகை மற்றும் தீப்பிழம்புகள் எழுந்து கொள்வதை இன்று காலை தெளிவாகவே காண முடிந்தது. எனினும் தற்போது தெஹ்ரானின் வான் பாதுகாப்பு அமைப்பு செயலில் உள்ளதாக ஈரான் குறிப்பிடுகிறது. அத்துடன் தனது வான்வெளியில் வைத்து இரண்டு இஸ்ரேலிய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் அதில் ஒரு விமானி பிடிக்கப்பட்டதாகவும் ஈரானிய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. ஆனால் இஸ்ரேல் இந்த சம்பவங்கள் குறித்து இதுவரை எதுவுமே தெரிவிக்கவில்லை. இதேபோல இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சகமான கிர்யாட் ஈரானிய ஏவுகணைகளால் தாக்கப்பட்டுள்ளமை இஸ்ரேலுக்கு கிட்டிய புதிய அதிர்ச்சியாகும். அமெரிக்காவின் பென்டகனுக்கு ஒத்தது இஸ்ரேலின் கிர்யாட் வளாகம். டெல் அவிவில் இந்த வளாகம் உள்ள நிலையில் இந்த வளாகம் ஈரானிய ஏவுகணைகளால் தாக்கப்பட்டுள்ளது. இதற்கு மறுபுறத்தே மேற்கு ஈரானில் உள்ள ஹமதான் விமான தளமும் வடமேற்கில் உள்ள ஈரானிய ஏவுகணை தளமான தப்ரீஸ் விமான தளமும் தம்மால் தகர்க்கப்பட்டதாக இஸ்ரேலியர் இராணுவம் உரிமை கோரியுள்ளது.
ஈரானிய தாக்குதலால் இஸ்ரேலிய தலைநகர் டெல்லவிவில் நேற்றிரவு பல வெடிப்புச் சம்பவங்கள் இடம்பெற்றன. இதுவரை இரண்டு பேர் கொல்லப்பட்டு ஐம்பது பேருக்கு மேல் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலின் குஷ்டான் பகுதியில் வீழ்ந்த ஈரானிய ஏவுகணையால் குறைந்தது முப்பத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிகிறது. தமது ஏவுகணை தாக்குதல்களில் இஸ்ரேலிய இராணுவ தளங்களும் விமான தளங்களும் குறிவைக்கப்பட்டதாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை உரிமை கோரியுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் வகையில் இன்னும் பல புதிய தாக்குதல்கள் இடம்பெற உள்ளதாகவும் ஈரான் சூளுரைக்கின்றது. அத்துடன் இஸ்ரேலை பாதுகாக்க முயற்சிக்கும் மேற்கு நாடுகளின் பிராந்திய தளங்களும் தம்மால் குறிவைக்கப்படும் என அமெரிக்காவுக்கும் ஈரான் மறைமுகமான எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்காவை பொறுத்தவரை அது இஸ்ரேலின் போர் நடவடிக்கைகளுக்கு பலமான ஆதரவை வழங்கும் ஒரு தரப்பாகும். இந்த ஆதரவை நேற்றும் டொனால்ட் ட்ரம்ப் உறுதிப்படுத்தினார். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக ஏவப்பட்ட ஈரானிய ஏவுகணைகளை இடைமறிக்க அமெரிக்க ராணுவம் தீவிரமான உதவிகளை வழங்கியதாகவும் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள தனது சில நட்பு நாடுகளும் இஸ்ரேலின் வான் பாதுகாப்புக்கு ஆதரவளித்ததாகவும் இஸ்ரேலிய படைத்துறை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் ஈரானின் மூத்த இராணுவ அதிகாரிகள், விஞ்ஞானிகள் உட்பட எழுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் முன்னூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் ஈரானுக்குரிய ஐநா தூதர் அமித் சயித் இர்வானி ஐநா பாதுகாப்பு பேரவையில் நேற்று தெரிவித்தார். இதற்கிடையே இஸ்ரேலின் மொசாட்டும் ஈரானுக்குள்ளே தனது அதிநவீன உளவுத்துறை நடவடிக்கையை எடுப்பது தெரிகிறது. மொசாட்டுடன் இணைந்த இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஈரானின் ஆறு அணு விஞ்ஞானிகள் உட்பட ஈரானின் அணுசக்தி திட்டங்களுடன் தொடர்புடைய பல முக்கிய முகங்களை பலியெடுத்துள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் ஈரானின் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதியாக இருந்த முகமது பகேரி, புரட்சிகர இராணுவத்துக்கு பொறுப்பான தளபதி ஹொசைன் சலாமி, கூட்டு ஈரானிய இராணுவ நடவடிக்கை பிரிவான அல் அன்பியா மத்திய தலைமையக பொறுப்பாளர் கோலமாலி ரஷீத், வான்படை தளபதியும் ஈரானிய ஏவுகணை திட்டத்தின் பொறுப்பாளருமான அமீர் அலி ஹாஜி சதே, அணு விஞ்ஞானிகளான ஃபரேடூன் அப்பாசி, தெஹ்ரானில் உள்ள ஆசாத் பல்கலைக்கழகத்தின் தலைவரான முகமது மெஹ்தி தெஹ்ரான்சி, ஷஹீத் பெஹாடி பல்கலைக்கழகத்தின் அணு பொறியியல் துறை தலைவர் அப்துல் ஹமீத் மினசகார், அதே பல்கலைக்கழகத்தின் இன்னொரு அணு பொறியியல் பேராசிரியரான அகமது ரெஷா ஷோல்பஹாரி, இன்னொரு அணு பேராசிரியரான அமீர் ஹொசைன் பெக்கி ஆகியோரும் இஸ்ரேலிய தாக்குதலில் பலியாகியுள்ளனர். இதில் ஈரானிய வான்படையின் தளபதியும் ஈரானிய ஏவுகணை திட்டத்தின் பொறுப்பாளருமான அமீர் அலி ஹாஷிசாதே இஸ்ரேல் மீதான ஈரானிய வான்வழி தாக்குதலுக்கான தயார்படுத்தல்களுக்காக முக்கியமான விமானப்படை தளபதிகளுடன் நிலத்தடியிலுள்ள கட்டளை மையம் ஒன்றில் கூடியிருந்த போது அந்த கட்டிடத்தை குறிவைத்து தாம் நடத்திய தாக்குதலில் ஒட்டுமொத்தமாக அந்த குழுவே கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் உரிமை கோரியுள்ளது.
இதுவாறோ இந்த பதிவு பதியப்படும் வேளை வரை இரண்டு நாடுகளும் தத்தமது வான்வழி தாக்குதல்களை மாறி மாறி தீவிரப்படுத்திக் கொள்வதால் இரண்டு நாடுகளிலும் வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை ஒலிகள், அதாவது சைரன்கள் தொடர்ந்தும் இடையறாது ஒலித்து மக்களை பெரும் பீதிக்கு உள்ளாக்கி வருவதை அவதானிக்க முடிகிறது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.